மீண்டும் திமுக தான் ஆட்சியில் வரப்போகிறது. படைப்போம் 200 அப்படிங்கிற பெரிய வாசகத்தோட அவங்க வலம் வந்துகிட்டு இருக்காங்க.
அப்படின்னா அந்த சார் அவங்களுக்கு உறுத்திக்கிட்டே இருக்கு. யார் அந்த சார், யார் அந்த சாருங்கிறது.
சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது? மக்கள் உண்மையிலேயே மகிழ்ச்சியா தான் இருக்காங்க.
அதுக்கு இவங்க வந்து வன்முறையை கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க. விடுதிக்குள் புகுந்த காவலர்களோட சேர்ந்து திமுகவை சேர்ந்த சில குண்டர்கள் உள்ள நுழைஞ்சு அவங்களை எப்படி ஒரு புரூட்டல் அட்டாக்.
படிக்கிற இடத்துலயும் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை, இன்னொரு பக்கம் விடுதியிலையும் பாதுகாப்பு இல்லைங்கும் போது இதுக்கெல்லாம் என்ன காரணம்?
ஆமா, அது கனிமொழி அம்மையாரா இருக்கட்டும், இளம் விதவைகள் இங்கு நிறைய இருக்கிறார்கள். ஸோ டாஸ்மாக் மூடப்படும் சொன்னாங்க. இப்போ போய் கேட்டா விஷம் விற்கிறாங்க, அது விற்கிற வரைக்கும் நாங்க விஷத்தை தயாரிப்போங்கிற மாதிரி. அது ஹிட்லர் எவ்வளோ மேலுங்க, அவரு he has his own reasons அந்த டைம்ல அப்படின்னு சொல்றாங்க. அதை நான் ஜஸ்டிஃபை எல்லாம் பண்ணல அந்த மேசக்கரை. இவங்க ஏறக்குறைய அதுதான்.
Tamilnadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அரசியல் சார்ந்த ஆளுமைகளை தொடர்ந்து நாம் நேர்காணல் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று நம்முடைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக கல்வியாளர், எழுத்தாளர், சமூக ஆர்வலர், பேராசிரியர் ஜோஸ்பின் ஜெயசாந்தி அவர்கள் இணைந்திருக்கிறார். அவர்களிடத்தில் கேட்பதற்கும் பேசுவதற்கும் நிறைய கேள்விகள் இருக்கிறது. வாருங்கள் கேட்கலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்கிறேன்,
நலமா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல.
நன்றி.
தொடர்ந்து நீங்க இப்போ தமிழக அரசியலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா,
அரசியல் களம் எப்படி இருக்கு அப்படின்னு தேர்தல் நெருங்க நெருங்க ஒவ்வொரு கட்சிகளும் அதற்கான வேலைகளை, யுக்திகளை, வியூகங்களை வகுக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
கண்டிப்பா.
மீண்டும் திமுக தான் ஆட்சியில் வரப்போகிறது. படைப்போம் 200 அப்படிங்கிற பெரிய வாசகத்தோட அவங்க வலம் வந்துகிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்து மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துருவாங்களா? சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது? மக்கள் உண்மையிலேயே மகிழ்ச்சியா தான் இருக்காங்களா? உங்களுடைய பார்வை.
மீண்டும் அந்த 200 சீட்டு வந்து நாங்க நல்ல வேளை 234ன்னு சொல்லலை, 200 சீட்டுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அது அவங்களுக்கு பெரிய ஒரு ஒரு கெட்ட கனவுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அதாவது நம்மளே சொல்லக்கூடாது, என்னோட ஆட்சி வந்து சிறப்பாக இருக்கு, மக்கள் மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படின்னு நம்மளை பற்றி நம்மளே பறைசாத்துறதுங்கிறத அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய நம்பிக்கையோடு இருக்கிறாங்க, அல்லது நம்பிக்கையை காட்டிக்கிறாங்க. ஒரு பாவனை தான். அதாவது இந்த ஆட்சியில் எல்லாமே வந்து பாவனையாக தான் போயிட்டுருக்கு. இதை செய்கிறோங்கிறாங்க, எல்லாம் காணல் நீராக இருக்குது. நீங்கள் இப்போ சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு குறிப்பாக நீங்கள் கேட்டதுனால அது எப்படி அது சீர்குலைஞ்சு போய் இருக்குது. ஆனால் இவங்க ஒரு யுக்தி ஃபாலோ பண்ணுறாங்க.
என்னன்னா, இப்போ ஒரு ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த பிரச்சனைய எப்படி மூடி மறைக்கலாம்? அப்போ அது வந்து நீங்க பார்த்தீங்கன்னா, தனியார் அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்குல்ல, முக்கியமான சில சேனல்கள். அது எப்படி இவங்க அத கோஆர்டினேட் பண்றாங்கன்னு தெரியல. அந்த கண்ணுக்கு தெரியாத வலை, அந்த மாய வலைய நமக்கு அது புரிந்து கொள்வது ரொம்ப கடினமா இருக்கு. ஆனா அவங்க அத பண்றாங்க தொடர்ந்து. நீங்க அந்த நெறைய பேர் அத சொல்றாங்க. பல மூத்த பத்திரிகையாளர் கூட. அந்த அவங்க யார் யார பேட்டி எடுக்கிறாங்க, நேர்காணல் எடுக்கிறாங்க, லைவ்ல போறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ரொம்ப சிறப்பா இருக்குன்னு, முட்டு குடுக்குறதுக்குன்னே நெறைய பேரு வந்து பேசிட்டு இருக்காங்க. அது எதுக்கு எதனால பேசுறாங்கன்னு அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். நமக்கு தெரியாது. ஆனா என்னன்னா, இப்போ ஒரு பிரச்சனை இப்போ குறிப்பா வந்து அண்ணா அண்ணா பல்கலைக்கழகம். ஏன்னா, அது மாணவர்கள் படிக்கின்ற ஒரு முக்கியமான இடம். ஒரு புகழ்பெற்ற பல்கலைக்கழகம். அதுல வந்து இவங்க வந்து பெண்களுடைய பாதுகாவலர்கள். நாங்க தான் வந்து ஒரு அதுவும் அவர் தன்னை அப்பான்னு வேற சொல்லிக்கிறார். நீங்கலாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அப்பா நான் வந்து அப்பான்னு என்னை எல்லாரும் கூப்பிடுறாங்க. யார் கூப்பிடுறாங்கிறது நமக்கு தெரியல. அவரு கிளைம் பண்றாரு. அது எவ்வளோ நியாயம்னு தெரியல. அவரு வந்து அப்பான்னு சொல்லிக்கிற ஒருத்தரு. குறிப்பா நாங்க தான், அதாவது அந்த பெண்கள போற்றுறது நாங்க தான், பெண்மைய பாதுகாக்கிறது நாங்க தான். எங்க ஆட்சியில பெண்கள் பத்திரமா இருக்காங்க, பாதுகாப்பா இருக்காங்கன்னு ஒரு பெரிய புகழ் மாலைய தங்களுக்கு தாங்களே சூடிக்கொள்ற அந்த திமுக அரசு வந்து, இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல இப்போ சமீபத்துல நான் பார்த்தேன். இது தொடர்ந்து அந்த தீர்ப்பு அவ்வளோ விரைவில வந்தது. அவ்வளோ விரைவில வர்றது எப்படி சொல்றாங்கன்னா, எங்க ஆட்சி பார்த்தீங்களா, இவ்ளோ சீக்கிரமா வந்து ஒரு தீர்ப்பு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுவே வந்து சந்தேகத்துக்குரியது தான். ஏன்னா, ஒரு அதுல என்னவோ நெறைய விஷயங்கள் நடந்திருக்கு. பலர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அது மூடி ஒரு விஷயத்த சீக்கிரம் முடிக்கிறது எதுக்காக இருக்கும்? அது ஆழமா குழி தோண்டி புதைச்சு, அதுல மண்ணள்ளி போட்டு மூடிட்டு, அது ஏன்னா முதல்ல இருந்தே நீங்க பார்த்தீங்கன்னா, போலீஸ் கமிஷனரா இருக்கட்டும், ஒருத்தர் தான். யாரும் கேட்காமலே, அதாவது ஒருத்தர்ன்னு சொல்லும் பொழுதே, அதுக்கு மேல விசாரணைக்கு போக்கூடாது. யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. அதுவே வந்து தப்பா இருக்கு. அதுக்கு மேல யாரும் யோசிக்காதீங்க. அப்ப கூட பத்திரிகையாளர்களுடைய கைபேசியெல்லாம் ஒரு அந்த விசாரணை உயர்நீதிமன்ற இதுல உத்தரவுப்படி நடந்தப்ப கூட அதெல்லாம் பிடுங்கப்பட்டது. அது அவங்களே என்னமோ அந்த ஒரு டைம்ல அம்னீஷியாவிலேருந்து வெளிச்செழிஞ்சு முட்டு குடுக்குற பத்திரிகையாளர்களே வந்து அதுக்கு எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சாங்க. அதோட அவங்களும் அடங்கி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப அது தீர்ப்பு வந்த பிறகு குறிப்பா நான் வந்து ஒரு தொடர்ந்து அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியால பார்க்கும் பொழுது, அத சொல்றாங்க. இந்த மாதிரி இத அது ஏன்னா அந்த நீதிமன்ற தீர்ப்பு வருதுல்ல, அதுல ஒரு லாயர் வந்து பேசும்போது, அது அவங்களும் ஒரு பெண் பேசும்பொழுது தேவையே இல்லாம கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்டுங்கிறது வேற, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. இத பத்தி யாரும் பேசக்கூடாது, பேசினா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. அதை அவங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அது மக்களுக்காக பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் பேச வேண்டியவங்க ஏன் அப்படின்னா அந்த சார் அவங்களுக்கு உறுத்திக்கிட்டே இருக்கு, யார் அந்த சார், யார் அந்த சாருங்கிறது. அதை திருப்பியும் வந்து பேசும்பொழுது ஒரு தனியார் சேனல்ல மூத்த பத்திரிகையாளர் ஷாம் வந்து மூத்த பத்திரிகையாளர் ஷியாம் தான் அவர். அவர் சிரிச்சுக்கிட்டே வேற சொல்லுவார். அதாவது தான் சொல்றதுடைய அந்த வீரியம் வந்து அது பொய்யா இருந்ததுன்னா அது குறைக்கிறதுக்கோ என்னமோ ஒரு சிரிப்பு இருக்கும். அவர் என்ன சொல்வாருன்னா, நான் வந்து இதில் தான் பிஹெச்டியே பண்ணியிருக்கேன். என்னுடைய டாக்டர் பட்டமே என்னன்னா இந்த போலீஸ் அட்ராசிட்டிஸ் என்ன நடக்குது அப்படின்னு. அப்போ வந்து அவர் ரெஃபர் பண்றதுன்னா நடுவில் நடந்த ஒரு அதிமுக ஆட்சியிலேருந்து சில பிரச்சனைகளை அவர் கொண்டு வர்றாரு. கொண்டு வந்துட்டு நான் அதை பற்றியெல்லாம் ஆராய்ந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. நான் என்ன சொல்றேன், இப்போ நம்ம இவங்க சொல்றாங்கல்ல, நாங்க எல்லாம் எப்பவுமே நாங்க பெண்களுக்கு பாதுகாவலர், நாங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பாதுகாத்து வந்திருக்கோம், எல்லாருடைய உரிமையும் நாங்க பாதுகாக்கிற ஒரு திராவிட மாடல் ஆட்சி கொடுக்குறோம். கருத்து சுதந்திர காவலர்கள்லாம் சொல்றாங்கல்ல, இவங்க எப்பவுமே கருத்து சுதந்திரத்தை ஒடுக்கியிருக்காங்க, எல்லா மக்களுடைய வாயையும் அடைச்சிருக்காங்க. அதுக்கு இவங்க வந்து வன்முறையை கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க. இதுக்கு பெரிய உதாரணம் வந்து முன்னாள் முதல்வர் மதிப்புக்குரிய கலைஞர் கருணாநிதி அவர்கள். நான் என்ன சொல்றேன்னா, இப்ப வந்து இறந்து போனவங்களை பத்தி எப்படி பேசலாம்லாம் இதை கேள்வி கேட்க ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா ஒரு கருப்பு ஆட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடக்கம் வந்து அண்ணா, மறைந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் ரொம்ப ஷார்ட் பீரியட் அவர் இருக்கிறார். 67 to 69, 69ல அவர் இறந்துடுறார். இவர் ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் 71, 73 வரைக்குமே ஏகப்பட்ட அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருந்திருக்கு. நான் ஏன் இதை சொல்றேன்னா, ஹிஸ்டரி வந்து எப்பொழுதுமே இங்கே எப்படின்னா திசை திருப்பி மறக்கப்படுது. ஒருத்தங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு நீங்க இப்போ கோர்ட்ல போய் பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்கும். இப்போ பாலியல் வன்கொடுமைனா கூட அந்த குற்றவாளியுடைய பின்னணி ட்ராக் ரெக்கார்டுன்னு ஒன்று இருக்கும்ல, ஹேபிச்சுவல் அஃபண்டர் இண்டிவிஜுவல்ஸ்க்கே அது இருக்குது. அப்போ ஒரு ஆட்சியாளர்னு பார்த்தீங்கன்னா நீங்க இப்போ இல்லை, நீங்க யாரை வந்து ஒவ்வொரு பேர் வைக்கிறாங்கல்ல, அப்பாவுக்கு கலைஞருக்கு சிலையா வைக்கிறீங்க, எதுக்குனாலும் கலைஞருடைய சொன்ன மாதிரி டாஸ்மாக்குக்கு வைக்கல, வேற சில இடங்களுக்கு வைக்கல, மற்ற எல்லா இடத்துக்கும் நீங்க வந்து வச்சிருக்கீங்க. அப்படி ஒருத்தரை வைக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு தகுதி வேணும், சரிங்களா? சரி, அவர் இலக்கியவாதி அதெல்லாம் விடுங்க, அதை பத்தியும் பேச வேண்டியது இருக்கு, பேசினா அதுவும் கொஸ்டினபிள் தான். ஆனா அவருடைய ஆட்சி தொடக்க காலத்திலேயே அது வந்து ஒரு ஒரு கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான மக்களை எப்படியெல்லாம் ஒடுக்கலாம், அதுக்கு காவலர்களை வந்து எப்படி பயன்படுத்தலான்னு அப்போ அவருடைய ஆட்சியில தான் அது வந்து நடைமுறைப்படுத்தப்படுது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருமே மறந்துருக்காங்க, ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருக்க அந்த ஒவ்வொரு முறை அதை நினைவுபடுத்தியிருக்காங்க அப்பப்போ. உதயகுமரனுடைய கொலை, அது வந்து அண்ணாமலை, இது அண்ணா யூனிவர்சிட்டி, அது அண்ணாமலை பல்கலைக்கழகம், ரொம்ப புகழ்பெற்ற பல்கலைக்கழகம். அதில் வந்து 1971 அந்த டைமில் கலைஞர் வந்து இலக்கியவாதி இல்லை அப்படி அவங்க சொல்லிட்டு இருக்காங்கல்ல, பெரிய திராவிட அறிஞர், திராவிட இலக்கியவாதி, அது எது எதுக்கோ உரை எழுதினாருன்னு சொல்லி அதுக்கு நாங்கள் டாக்டர் பட்டம் கொடுக்குறோம். ஆக்சுவலாக அந்த டைமில் தான் அரசியல் உடைய இது வந்து பல்கலைக்கழகங்களே நுழையுது. அது வரைக்கும் அது படிப்புடைய ஒரு கோயிலாக தான் இருந்திருக்கு எல்லா பல்கலைக்கழகங்களும். இவருடைய ஆட்சி காலத்துக்கு பிறகுதான் வந்து அது இவரை யாரெல்லாம் குளிர வைப்பாங்களோ அது அந்த நடைமுறை அப்போ வருது. துணைவேந்தர்லாம் சொல்கிறாங்க நாங்கள் டாக்டர் பட்டம் கொடுக்க விரும்புகிறோங்கும்போது அப்போது அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ இதில் என்ன நீங்கள் அது கவனிக்கத்தக்க விஷயம் என்னன்னா, அதில் வந்து இப்போ வந்து முட்டு கொடுக்குறாங்கல்ல இந்த ஆட்சிக்கு, இந்த அவல ஆட்சிக்கு வந்து ரொம்ப நல்ல ஆட்சி அப்படின்ட்டு அப்படியே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு இருக்க அந்த இடதுசாரி இயக்கங்கள், அதை சேர்ந்த மாணவர்கள் தான் பெரிய அளவில் போராட்டம் நடத்துகிறாங்க. காங்கிரஸ் கட்சி மாணவர்களும் நடத்துகிறாங்க. ஏன்னா அப்போ இந்த கட்சிகள் தான் இருக்குது, மற்ற கட்சிகள் பின்னாடி வந்தது. அப்போ நடத்தும் பொழுது அவங்க சில எதிர்ப்பை வந்து பல்வேறு விதங்களில் பதிவு பண்ணுறாங்க அவங்களுக்கே தெரிந்த இதில். இவர் வந்து அந்த எதிர்ப்புக்கு நடுவில் அந்த எதிர்ப்பை பொருட்படுத்தாமல் கொஞ்சம் கூட அதை பற்றி ஒரு எதிர்ப்பு இருக்குது மாணவர்கள் முழுக்க அதெல்லாம் அவருக்கு அக்கறையே இல்லை. தனக்கு வந்து ஒரு டாக்டர் பட்டம் வேணும், தன்னை வந்து நான் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு பெரிய நபர், அந்த ஒரு மம்மதையில அதை வாங்கிடுறாரு டாக்டர் பட்டத்தை. யாருனாலும் அவமானப்படுவாங்க, இந்த ஒரு இவ்வளோ பெரிய ஒரு எதிர்ப்பு இருக்க மாணவர், அதெல்லாம் அவர் யோசிக்கவே இல்லை. அவருக்கு வேண்டியது அந்த டாக்டர் பட்டம். அதை வாங்கிட்டு திருப்பி வரும்பொழுது அவர் இப்படி சொன்னதாக சொல்லப்படுது. அவங்களுக்கு அன்பு காணிக்கையா என்ன கொடுக்கணுமோ கொடுத்துருங்க அந்த மாணவர்களுக்கு. நான் சில பேரை பர்சனலாக நிறைய ரெக்கார்ட்ஸ் இருக்குது அதுக்கு, அதையும் நான் இங்கே பகிர விரும்புகிறேன். பர்சனலாக அப்போல்லாம் வந்து அது அது அந்த இதெல்லாம் ரொம்ப குழந்தை பருவமாக இருந்திருக்கும் அந்த பீரியட்லாம் எனக்கு. அதுக்கப்புறம் அந்த அந்த பல்கலைக்கழகத்தில் படித்து அதிலே பாதிக்கப்பட்ட சில பேரெல்லாம் நாங்கள் சந்தித்த பொழுது அவங்க வந்து சில விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க, எப்படி அது நடந்தது, அந்த அட்டாக் வந்து அந்த இரவே விடுதிக்குள் புகுந்த காவலர்களோட சேர்ந்து திமுகவை சேர்ந்த சில குண்டர்கள் உள்ள நுழைஞ்சு அவங்களை எப்படி ஒரு புரூட்டல் அட்டாக் அப்படிங்கிறாங்க. தாக்குனதுல அடுத்த நாள் எல்லாம் உயிருக்கு பயந்தான் ஓடி இருக்காங்க. தாக்குனதுல அடுத்த நாள் காலையில ஒரு அந்த பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே இருக்கிற குளத்துல ஒரு பிணம் மிதக்குது. அது உதயகுமாரன் அடையாளம் காட்டுறாங்க, உடன் படித்த மாணவர் எல்லாருக்கும் தெரியுது. ஆனா இது அவனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க காவலை வந்து காவல்துறை மறைக்குது. இது பேரு தெரியாத ஒரு அனாதை பிணம். இந்த போராட்டத்துக்கோ இந்த தாக்குதலும் நடக்கலன்ட்டாங்க. அப்போ பெரிய அளவில் சோசியல் மீடியா கூட கிடையாது. அதில் என்னன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள் அப்போ சட்டசபையில் அது ஒரு மரபு கூட கடைபிடிக்காம என்னை வந்து கொல்ல பார்த்தாங்க. அவர் நிறைய நேரங்கள்ல ஐயோ என்னை கொல்றாங்களேன்னு கூச்சலிடுறதை நம்ம பார்த்துருக்கோம் பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல. அப்போவே என்ன மாணவர்கள் எப்படி கொல்ல பார்ப்பாங்க, என்ன வந்து கொல்ல பார்த்தாங்க ஒரு தீவிரவாதிகள் போல. அதனால என்னை காப்பாத்துறதுக்கு காவல்துறை வந்து கொஞ்சம் அவங்கள வந்து காயப்படுத்தி இருக்கலாமே தவிர இதுக்கும் அந்த இறந்து போன அந்த பிணம் யாருன்னே தெரியல, அடையாளம் காணப்படாத ஒரு பிணம், உதயகுமரன்கிற மாணவர் இல்லை அது அப்படின்னு உறுதியா அவர் சொல்லிடுறாரு. இப்போ அது பெரிய போராட்டம் வெடிக்குது, அதுக்கு விசாரணை நடத்துறாங்க.
இதுல ரொம்ப ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, நீதியரசர் சந்துரு. இப்ப ஜெய்பீம் படம்லாம் அவர் போராடின, அவர் வாதாடின ஒரு கேஸ் பற்றியது தான். நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம் தான். அவரு தான் போய் வாதாடுறார். அப்போ ஒரு வந்து வழக்கறிஞர், அவர் உண்மையிலே ஒரு நியாயத்துக்காக அந்த நேரத்துல போய் வாதாடுறாரு. அது என்ன கேஸ்னா உதயகுமரன் தான் நிரூபிக்கிறதுக்காக. ஏன்னா நடுவில் அவங்க பேரண்ட்ஸ் மிரட்டப்படுறாங்க, இது எங்க பையன் இல்லை, இது அடையாளமே தெரியலங்கிறாங்க. இப்படியெல்லாம் நடக்குது. அவர் வந்து போய் வாதாடுறாரு. அதுல ஆங்கிலத்துல வாதாடணும்னா இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவல், இப்போ இவங்களோட கூட்டணியில கை கோத்துட்டு இருக்காங்கல்ல காங்கிரஸ், அகில இந்திய காங்கிரஸ், இப்படியே கட்டெரும்பா தேஞ்சு போய் ஒரு காங்கிரஸ் கட்சி இருக்குது இல்லையா, அதுல மூத்த தலைவர் மதிப்புக்குரிய அந்த முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம், ஒரு பெரிய இன்டலெக்சுவல், அவர் வந்து வாதாடுறார் ஆங்கிலத்துல. ஏன்னா மாணவர்கள் தாக்கப்பட்டிருக்காங்க, அவங்க மேல வழக்கு பதியப்படுது, ஏதோ தீவிரவாதி கும்பல் போல. அப்ப அவரும் வந்து வாதாடி அது முடிவுல என்னன்னா அது உதயகுமரன் தான் தீர்ப்பளிக்கப்படுகிறது. ஆனா அவர் இறந்தது போலீஸ் தாக்குதலில் இல்லை. ஸோ முழுசா அவங்களுக்கு நியாயம் கிடைக்கல. ஆனா இவர் சொன்ன பொய் வந்து அங்க சாயம் வெளுத்து போச்சு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இவர் நிறைய இடத்துல நம்ம முதல்வர் மாண்புமிகு முதல்வர் stalin, முக முத்துவேல் கருணாநிதி stalin பெருமையா சொல்றாருல, அவர் வந்து நிறைய இடத்துல அவங்க அப்பா பேர்ல நிறைய படிப்பகங்கள் தோற்றுவிக்கிறார். சரி, அது நல்ல விஷயம்.
ஆளும் அரசு இப்போ வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, மாணவர்களின் நலன்ல வந்து நாங்க வந்து ரொம்ப தெளிவா இருக்கோம், நிறைய செய்யறோம்னு சொல்றாங்க.
அதுல பயன்படுத்தப்பட்டது நிறைய மாணவர்கள் தான். ஆனா அதுல பாதிக்கப்பட்டது அவங்க தான்.
படிக்கிற இடத்துலயும் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை, இன்னொரு பக்கம் விடுதியிலையும் பாதுகாப்பு இல்லை.
ஆமா, மாமன்னன் படம்லாம் எடுத்தாங்களே சமூக போராளிகள் மாதிரி, இதை கூட இவங்க படமா எடுத்தாங்கன்னா அப்ப சாயம் வெளுக்கும். அந்த குரூப்பே என்ன பண்ணுவாங்கன்னா, மணிப்பூரை கேட்டீர்களா, அதை கேட்டீர்களா, விட்டா வந்து ட்ரம்பை கேட்டீர்களாம்பாங்க. திமுகவுடைய ஊதுகுழலா மாறி அல்லது வாடகை வாயா மாறி அதுக்கு அவருக்கு என்ன பலன் கிடைக்குது?